அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் நூற்று எட்டு.
கயமை.
திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஆயிரத்து எழுபத்தொன்று மக்களே போல்வர் கயவர் அவரென ஒப்பாரி யாங்கண்டது இல். மக்களை ஒத்திருக்கும் கயவர் போன்றதொரு ஒப்புமையை நான் அறிந்ததில்லை. ஆயிரத்து எழுபத்திரண்டு நன்றறி வாரின் கயவர் திருவுடையார் நெஞ்சத்து அவலம் இலர். நல்லதை அறிந்தவரைவிட உள்ளத்தில் கவலை இல்லாத கயவர் பாக்கியசாலி. ஆயிரத்து எழுபத்து மூன்று தேவர் அனையர் கயவர் அவரும்தாம் மேவன செய்து ஒழுக லான். விரும்பியதை செய்து நினைத்தபடி நடப்பதால் கயவர் தேவர்களுக்கு ஒப்பானவர். ஆயிரத்து எழுபத்து நான்கு அகப்பட்டே ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ். கீழ்மக்கள் தமக்குக் கீழ்ப்படிபவரைக் கண்டால் தான் உயர்ந்தவரென இறுமாப்படைவர். ஆயிரத்து எழுபத்தைந்து அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது. கீழ்மக்களின் ஒழுக்கத்திற்குக் காரணமான அச்சம் விரும்பிய பொருள் கிடைப்பதானாலும் சிறிது உண்டாகும். ஆயிரத்து எழுபத்தாறு அறைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்துரைக்க லான். தாம் கேட்ட இரகசியத்தைப் பிறரிடம் தாமாகச் சொல்வதால் கயவர் அடிக்கப்படும்பறைக்கு ஒப்பாவர். ஆயிரத்து எழுபத்தேழு ஈங்கை விதிரார் கயவர் கொடிறுடைக்கும் கூன்கையர் அல்லா தவர்க்கு. கன்னத்தையுடைக்கும் முறுக்கியகை இல்லாதவருக்கு ஈரமான கையையும் உதறமாட்டார் கயவர். ஆயிரத்து எழுபத்தெட்டு சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்புபோல் கொல்லப் பயன்படும் கீழ். கரும்பைப் போல பிழிந்தால்தான் பயன்படுவர் கீழ்மக்கள். சொல்லிய உடன் பயன்படுவர் சான்றோர். ஆயிரத்து எழுபத்தொன்பது உடுப்பதூஉம் உண்பதூஉம் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். பிறர் உடுப்பதையும் உண்பதையும் கண்டாலே குற்றங்காணக் கூடியவர்கள் கீழ்மக்கள். ஆயிரத்து எண்பது எட்டிற்கு உரியர் கயவரொன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. துன்பம் வரும்போது விரைவில் பிறருக்குத் தன்னை விற்கும் கயவர் எதற்குத் தகுதியானவர்.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ் தஞ்சாவூர்.